நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் பிப்ரவரி மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீன ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் கிரக அடைவுகள் என்னன்னு பார்ப்போம். மீன ராசிக்கு ராசியிலே ராகு பகவான், சுக்கிர பகவான், மூணாம் இடத்தில் குரு பகவான், நாலாம் இடத்தில் செவ்வாய், ஏழாம் இடத்தில் கேது, 11ஆம் இடத்தில் சூரியன் புதன், 12ஆம் இடத்தில் சனி பகவான். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நிறைய முயற்சிகளால் வெற்றி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. ஏற்கனவே ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. நிறைய முயற்சி பண்ண சார் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மூணாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆக போறாரு. அதே போல மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசியில இருக்க போறாங்க. ஒரு பரிவர்த்தனை யோகத்தை பெறக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல இந்த வாக்கு சித்தியாக இந்த விஷயம் உங்களுக்கு வெற்றி அடைய நிறைய முயற்சிகள் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப வருத்தத்தில் இருக்கீங்க. ஏன்னா வாழ்க்கையில எப்பவுமே பிரச்சனையா இருக்கு. சனி பயிற்சி வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது, குரு பயிற்சி வந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ராகு கேது பயிற்சி வந்தாலும் ஒன்றும் ஒரே மாதிரி தான் இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் எந்த டெவலப்மெண்ட்டுமே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதம் ஒரு சில விஷயங்களை முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி உறுதியாக கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி மூணாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆகுது, பெரிய பலம். கடந்த ஒரு 6 மாதமா நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. நான் நிறைய வேலைக்கு முயற்சி பண்ணேன், வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணேன், கிடைக்கல. புதுசாக வேலை தேடுறவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நடக்கலை, கிடைக்கல. அதே போல் நான் தெரியாமல் வேலையை விட்டுட்டேன், யோசிக்காமல் அவசரப்பட்டு விட்டுட்டேன், இப்போ நான் வேலையை தேடிட்டு இருக்கேன், நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உறுதியாக வேலை வாய்ப்பு உண்டு. ரெண்டு விஷயம் அதில், உங்கள் ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த சூரிய பகவான் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிக்கு வலு சேர்க்கும் வகையில் நிறைய வாய்ப்புகளை தேடி கொடுக்க போறார். அதே போல நிறைய பேருக்கு தொழிலில் கஷ்டம்தான் போயிட்டு இருக்கு, நஷ்டம்தான் ஆயிட்டு இருக்கு. ஆனால் அதுலேயுமே ஏதோ ஒரு மாசமா தப்பிச்சிட்டு இருக்கலாம், ஏதாவது பணம் வரவு வந்தால் ஏதோ இந்த மாதம் ஓட்டிடுவேன், இந்த மாதம் ஏதாவது கம்ஃபர்டபுளாக ஓட்டிடுவேன், இந்த மாதம் பொங்கல்லாம் வருது பணமே வரல, அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்களுக்கு பொங்கல் முடிஞ்சு பிப்ரவரி மாதத்தில் பண வரவுகள் உறுதியாக உண்டு. அதற்கான முயற்சிகளை தொழில் செய்யக்கூடியவர்கள் செய்யலாம். முக்கியமாக ஒரு கடனே கிடைக்கலன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நான் ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணேன் சார், அந்த பேப்பரில் இந்த பேப்பர்லன்னு டார்ச்சர் பண்ணிட்டாங்க. ஒரு ஹவுசிங் லோன் அப்ளை பண்ணேன், அதுவும் நடக்கலை. ஒரு பர்சனல் லோன் அப்ளை பண்ணேன், அதுவும் நடக்கலை. பிஸ்னஸ் லோன் அப்ளை பண்ணேன், அதுவும் நடக்கலை. 3 பேங்க் கொடுத்தேன், 2 பேங்க் கொடுத்தேன், எங்கேயுமே கிடைக்கல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக பேங்க் லோன் சக்ஸஸை கொடுக்கும். வீட்டு லோன் உங்களுக்கு கிடைக்கும். பர்சனல் லோன் கிடைச்சே தீரும். எந்த விதமான பிரச்சனையும் வராது. சார் வேற ஏதாவது வெளிலேருந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்கானா? வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும், பிஸ்னஸில் யாருக்கெல்லாம் வந்து நீங்கள் கொட்டேஷன் கொடுத்தீங்களோ அவங்களாம் ஃபாலோ பண்ணுங்க. நிறைய கஸ்டமரை மீட் பண்ணுங்க, அவங்ககிட்ட பேசுங்க. உண்மையிலே பேச்சு திறமை அதிகமாக கொண்டவர்கள் மீனராசி என்பவர். முக்கியமாக அதில் ரேவதி நட்சத்திரக்காரெல்லாம் ரொம்ப அழகாக மற்றவங்களை மயங்குற மாதிரி பேசக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. அவங்கெல்லாம் அந்த பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. அதன் மூலமாக வெற்றி உறுதியாக கிடைக்கும். அதே போல் இந்த மாதம் 4ஆம் இடத்தில் செவ்வாய், உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி 4ல் இருக்கிறது மிகப்பெரிய பலம். சொத்து மூலியமாக வருமானம் உண்டு, சொத்து விற்று பண வரவுகள் உண்டு, வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு இடத்த விற்கிறீங்க அப்படின்னா விற்க மட்டும் இல்லாமல் அதில் ஏதாவது ஒரு மிச்ச காசு வச்சு ஒரு இடத்த வாங்குவீங்க. அதேமாதிரி நிறைய பேர் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஜாயிண்ட் வெஞ்சருக்கான வாய்ப்புகள் வரும். நல்ல ஒரு ப்ரொமோட்டர் உங்ககிட்ட ஒரு இடத்த வாங்குறதுக்கான ஒரு வருவார், பேசுவார். அதன் மூலமாக உங்களுடைய நீண்டகால பிரச்சனை குறையும். அதேமாதிரி பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு இந்த மாதம் உண்டு. நீங்கள் போய் பேசுங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒத்துப்பாங்க. அதன் மூலமாக நீண்ட காலமாக கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கலாம். அதன் மூலமாக பூர்வீக சொத்து கிடைக்கும். அதன் மூலமாக கூட உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் உள்ள மாதமாக அந்த பிப்ரவரி மாதம் இருக்கும். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை இந்த மாதம் கண்டிப்பாக கொடுத்தே தீரப்போறார் இந்த புத பகவான். ஏன்னா உங்க ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால மிகப்பெரிய பலம். நீங்க எந்த தோஷம் இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷம் இருக்கு, ராகு தோஷமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அதிகமான முயற்சிகளை பண்ணுங்க. கொஞ்சம் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கங்க. ஏன்னா மீனராசிக்கு என்னன்னா, நீங்களே பெரிய லெவலில் யோசிச்சு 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 நம்ம வர பொண்ணு அப்படி இருக்கணும், வர பையன் அப்படி இருக்கணும் யோசிச்சு நீங்களே டயர்டாகி உட்காந்துருக்கீங்க. கிடைக்கல. அந்த எதிர்பார்ப்புகளை குறைச்சிங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு திருமண யோகம் உண்டு. அதேமாதிரி மறு திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் மீனராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி ஏற்கனவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கடந்த 2.5 வருஷத்துல ஏதாவது சண்டை சச்சரவுல திருமணத்தில் விவாகரத்து பெற்றவர்கள் ஏதோ ஒரு காரணத்தினால ஜாதகம் சரியாக பார்க்காம சேர்த்துருப்பீங்க, ஜாதகத்தில் தோஷங்கள் இருக்கும், அதை பார்க்காம லவ் மேரேஜ் பண்ணியிருப்பீங்க, அவங்கெல்லாம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கீங்க, பிரிவினை ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே மறு திருமண யோகம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாகவும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.
மொத்தத்தில் மீனராசி என்பவர்களுக்கு பொருளாதார வளர்ச்சி, முயற்சிகளால் வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான மாதமாக பிப்ரவரி மாத பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். கோச்சாரத்தில் ஒரு கிரகநிலை எப்படி இருக்குது அதை வச்சு பலன் சொல்கிறோம். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை தந்தால் போல சில பேருக்கு ராகு திசை, சனி திசை, கேது திசை, புதன் திசை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயம் செய்வது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் இப்போ போட்டிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் உங்கள் நோட்டில் எழுதியிருக்கிற மாதிரி 51 பக்கம் பிடிஎஃப்ல வரும். அதில் பலன் இருக்காது. வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் வருகின்ற பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதியிலிருந்து நடத்த போகிறோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்த போகிறோம். நேரடி வகுப்பு கிடையாது. இது ஆன்லைன் வகுப்பு மட்டுமே. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்களும் கலந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.